அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஃபுல் டைமாக படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எதுக்காக இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதே மாதிரி வந்து ஸ்கூல் புக்கை மட்டுமே நான் ஃபுல்லாக படிச்சுட்டு இருக்கேன் சார், ஸ்கூல் புக்கு மட்டும் சமச்சீர் புக்கை மட்டுமே நம்பி படிச்சுட்டு இருக்கேன் சார்னா, ஸோ அவங்களும் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும். எதுக்காக சொல்கிறோம்னா, ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் group four and group two exam வந்து நடைபெற்றது. ஸோ இந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ஸ் தான் வருது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் குரூப் ஃபோர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் எழுபத்தி ஏழு கொஸ்டின் தான் வந்து இரநூறு கொஸ்டினுக்கு ஸ்கூல் புக்லேருந்து வந்திருக்கு. ஸோ அப்போ ஸ்கூல் புக்கில் இருந்து நம்ம வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நான் வந்து பேஜ் பை பேஜாக லைன் பை லைனாக எல்லாமே படிக்கிறேன் சார். என்னால் எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும்னா எழுபத்தி ஏழு கொஸ்டின் தான் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர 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 ஹெவியாக தான் ஆகிட்டே போகும். சிலபஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அதாவது இப்போ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து Tamil part A, part B, part சின்னு இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு யூனிட் மாதிரி கொடுத்து ஒரு ஒரு யூனிட்லேயும் எவ்வளோ கொஸ்டின் வரும், முழுக்க முழுக்க எண்பது பர்சன்டேஜ் இலக்கணமாக மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமர் புரிதல் இருக்கணும். அதாவது இலக்கணத்தை பற்றி உங்களுக்கு புரிதல் இருந்தால் மட்டும்தான் ஓனாக அட்டன் பண்ண முடியும். அதாவது புக்கில் இருந்து டைரெக்டாக கேட்க மாட்றாங்க. ஸோ உங்களுக்கு அதை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் அந்த கொஸ்டினே அட்டன் பண்ண முடியுது. ப்ளஸ் லக்கும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு எதுன்னே தெரியாமல் நீங்கள் ஒரு இருபது முப்பது கொஸ்டின் வந்து லக் அடிப்படையிலே வந்து வேலையை நிர்ணயிக்கிற மாதிரி தான் இப்போ வந்த குரூப் ஃபோர் ரிசல்ட்டு இருக்குது. ஏன் சார் அப்படி சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாமே புக்கில் இருந்தே நிறைய கொஸ்டின்ஸ் வரும். நம்ம நல்லா படிச்சுட்டு போனால் நம்ம கிளியர் பண்ணலாம், இல்லைன்னா கஷ்டம், அந்த மாதிரி இருந்தது. பட் இப்போ நல்லா படிச்சுட்டு போனாலுமே அந்த த்ரீ ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு யோசித்து கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே ஒரு பர்ஃபெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் லக்கும் இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கெஸ்ஸில் போடுறது எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் உங்களால் வேலை வாங்க முடியும். புரியுதுங்களா? ஸோ அதால் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மட்டுமே நம்பி படிக்காதீங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெக்ஸான மனநிலைக்கு தான் நிறைய பேர் போயிட்டுருக்கீங்க. நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம்ன்றது ஒரு பார்ட்டு தான். ஸோ அதையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனநிலையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. நீங்கள் ஃபியர் இல்லாமல் படிச்சுக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். நம்மக்கிட்ட இருக்கிறது படிக்கிறது மட்டும்தான். ஸோ நீங்கள் விடாமுயற்சியோட படிங்க. படிக்கிறதுக்கு நம்ம இனிமேல் எப்படி படிக்கணும், ஏன்னா புக்கை மட்டும் நம்பி இனிமேல் படித்தா வேலைக்கு ஆகாது. ப்ளஸ் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மட்டுமே நம்பிட்டும் இருக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இப்போ என்டிசி என்டிபிசி வந்தது, ஆர்ஆர்பியில் வந்து நிறைய வேக்கண்ட் வருது, எஸ்எஸ்சி, சிஜிஎல் இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ்லாம் வருது. ஸோ அதெல்லாமும் அட்டன் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுன்ற ஒரு எய்மே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிறோம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கணும், நமக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கணும், நம்ம வந்து ஒரு நல்ல சம்பளத்தோட ஒரு பயம் இல்லாமல் இருக்கிறது தான் நம்ம படிக்கணும். ஸோ நம்ம ப்ரைவேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாப்ஸ் இருக்குது. நீங்கள் ப நீங்கள் எல்லாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிகிரி முடிச்சுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசிக்குள்ளேயே படிக்க ஆரம்பிக்கிறீங்க. ஸோ குரூப் ஃபோர்னால் டென்த்து மட்டுமே முடிச்சுட்டு யாரும் படிக்கிறது இல்லை. கண்டிப்பாக மினிமம் ஒரு டிகிரி படிச்சுட்டு தான் நீங்கள் படிக்கிறீங்க. ஸோ அதால் தாராளமாக ப்ரைவேட் ஜாப் போயிட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிங்க. கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நீங்கள் படிக்கலாம். ஸோ முழு நேரமாக படிக்கிறேன்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு சமீபத்தில் ஒரு ரெண்டு பேர் வந்து தவறான முடிவும் எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போ போகக்கூடிய ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாராளமாக ஒரு ப்ரைவேட் ஜாப் போயிட்டு தா அப்புறமா படிங்க. அதுதான் வந்து பெஸ்ட்டான ஐடியா. ஏன்னா ஸ்கூல் புக்லேருந்து கொஸ்டின்ஸ்லாம் வரல. நீங்கள் என்ன தான் படித்தாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு மணி நேரத்தில் எப்படி எழுத போகிறீங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து சயின்ஸு ஜாகிரஃபிலாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக படிங்க. ஏன்னா அஞ்சு அஞ்சு கொஸ்டின் தான் வரப்போகுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்க புக்கில் எங்கெங்கெல்லாம் சிலபஸில் கவர் ஆகுதோ அந்த ஆர்டர்லேயே படிச்சிருங்க. அதாவது இந்த யூனிட் வைஸ் படிக்கிறேன்ற பேரில் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்காதிங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மேக்ஸிமம் எல்லா யூனிட்ஸுமே வந்து கவர் ஆகும். அதால் நீங்கள் என்னென்ன யூனிட்ஸ்லாம் கவர் ஆகுதுன்றதை நம்ம வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். அந்த ஆர்டர்லேயே படிங்க. இந்த யூனிட்டே எடுத்து போட்டுருங்க, நமக்கு தேவை கிடையாது. அதாவது இந்த யூனிட் நம்ம வந்து இப்போ தேர்ட் யூனிட் படிச்சிட்டோம், ஃபோர்த் யூனிட் படிச்சிட்டோம், ஃபிஃப்த் யூனிட் படிச்சிட்டோன்னு. இதுக்கு முன்னாடி வந்து குரூப் ஃபோர் சிலபஸ் இருந்தது பார்த்தீங்களா, டென் யூனிட்ஸு. அந்த மாதிரியே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் டுவெல்த்து வரைக்குமே வந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம சிலபஸில் கவர் ஆகுதோ வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். ஸோ அந்த ஆர்டர்லேயே படிச்சிருங்க. ஏன்னா இந்த யூனிட் வைஸ் படிக்கிறன்ற பேரில் நிறைய டாபிக்ஸ் நிறைய யூனிட்ஸை படிக்காமல் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதால் நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் என்னென்ன யூனிட்ஸ்லாம் வந்து கவர் ஆகுமோ அதெல்லாமே படிச்சிருங்க. ஏன்னா இந்த இந்த ஆர்டரில் படிச்சிங்கன்னா நிறைய டாபிக்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திறனறிவுலேருந்து பதினஞ்சு கொஸ்டினும் ரீசனிங்லேருந்து பத்து கொஸ்டினும் வருது. ஸோ மேக்ஸை பொறுத்த அளவுக்கு twenty five out of twenty five எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸை பொறுத்தளவுக்கு குரூப் ஃபோர் லெவலில் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி த்ரீ எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். அதாவது டுவெண்ட்டி மேலே எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி தான். பட் டுவெண்ட்டி த்ரீ நீங்கள் எடுக்கிறது ரொம்ப சேஃப் ஜோன். ஏன்னா வந்து மேக்ஸில் தான் இப்போதைக்கு வந்து மேக் மார்க் அதிகமாக எடுக்கக்கூடிய ஏரியாவாக இருக்குது. ஏன்னா தமிழ்லேயும் ஸ்கூல் புக்லேருந்து வர்றதில்லை, ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் ஸ்கூல் புக்லேருந்து வர்றதில்லை, மேக்ஸும் வந்து வர்றதில்லைனாலும் நீங்கள் கான்செப்டை வச்சு ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதனால் மேக்ஸில் மேக்ஸிமம் வந்து மார்க்கை ஸ்கோர் பண்ண பாருங்கள்.
தமிழ். ஸோ தமிழை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஏழு பார்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு இலக்கணம். இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இது ரெண்டுத்துக்குமே வந்து உங்களுக்கு புணர்ச்சி விதிகள் வந்து நல்லா தெரியணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். சந்திப்பிழை, இந்த ஒற்றுவு, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வல்லினம் மிகும் வல்லினம் மிகா எழுது இடங்களை வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திப்பிழையை நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். குறில் நெடில் வேறுபாடு. இந்த குறில் நெடில் வேறுபாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இதை வந்து ஒரு ஒரு டாப்பிக்கும் எப்படி படிக்கணுன்றது நான் தனியாக செப்பரேட்டாக வீடியோ போடுறேன், இல்லைன்னா லென்த்தாக போயிடும். ஸோ இப்போவே ஒரு செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இலக்கணம். ஸோ இதை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்செப்ட் ஓரியன்டாக என்னென்ன இருக்குது தமிழை பொறுத்த அளவுக்கு எல்லா யூனிட்டுக்குமே சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் மெமரி பண்ணி ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், எந்தெந்த ஏரியாலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கணுன்றதை முதல் தனியாக ஒரு நோட் போட்டு எழுதுங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பிரித்து எழுத்துக்க சேர்த்து எழுதுங்கன்னா புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சால் தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். பிளைண்டாக மெமரி பண்ண முடியாது. அப்போ நீங்கள் அதை கான்செப்ட் ரிலேட்டடான டாப்பிக்கில் கொண்டு போயிடுங்க. இப்போ சந்திப்பிழையும் அதே மாதிரி தான். பட் குறில் நெடில் அப்படி கிடையாது. இப்போ வந்து குறில் நெடில்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வார்த்தைக்கான மீனிங் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போ அது மெமரி தான் பண்ணி ஆகணும். ஸோ அப்போ கண்டிப்பாக அது வந்து மெமரி டாப்பிக்கில் கொண்டு போயிடுங்க. அதேமாதிரி இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இது எல்லாமே வந்து கான்செப்ட் ஓரியன்டானது தான். ஸோ அப்போ நீங்கள் கான்செப்ட் ஓரியன்டாக தான் படிச்சாகணும். அதே மாதிரி ஒருமை பன்மையும் வந்து கான்செப்ட் ஓரியன்டாக தான். ஸோ நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கான்செப்ட் இப்போ சரி வேறு என்ன சார், இப்போ இந்த தமிழ் சொல், எதிர் சொல், அயல் சொல், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெமரி தான் பண்ணி ஆகணும். நீங்கள் எந்த அளவுக்கு வார்த்தைகள் படிச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து மெமரி பண்ணி வச்சிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓர் எழுத்து ஓர் மொழி, உரிய பொருள் கண்டறிதல், இதெல்லாமே. அதே மாதிரி இப்போ இந்த யூனிட் செவன் பொறுத்த அளவுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து மெமரி தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்ட் பி பார்ட் சி பழைய ஓல்டு சிலபஸில் இருக்கக்கூடிய ஜென்ரல் தமிழோட மொத்தத்தையும் சுருக்கம் தான் வந்து இந்த யூனிட் செவன். ஸோ அப்போ இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாமே நீங்கள் மெமரி தான் பண்ணி ஆகணும். ஸோ நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதை அப்படியே மெமரி பண்ணிங்கன்னா முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எது எதெல்லாம் நீங்கள் மெமரி பண்ணணும், எது எதெல்லாம் மெமரி பண்ணக்கூடாதுன்றது தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த காய் சொற்கள் இதெல்லாமே நீங்கள் மெமரி பண்ணி தான் ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ வார்த்தைகளோட மீனிங்கை நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். எதுவுமே ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்காம நிறைய வெளியே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வேர்ட்ஸுக்கான மீனிங்கை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.